Hello everyone, welcome to our channel.
கலை இந்த தலைப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எந்தெந்த கருத்துகள் இடம்பெறுது அப்படின்னா, தத்துவம், அனுபவங்கள், விழுமியங்கள், சமூக யதார்த்தம், குழப்பத்திற்கு காரணம், புரிதலில் குழப்பம், கலை பிரிவுகள், பிரிவுகளில் குழப்பம், படைப்புகள். இந்த தலைப்பு எல்லாமே கலை அப்படின்ற அவற்றில் இடம்பெறுகிறது. தத்துவம். கலை அழகை தேடுகிறது, தத்துவம் உண்மையை தேடுகிறது. ஆனால் இன்றைய கலை தத்துவத்தின் ஒரு பகுதியாகிவிட்டது. அனுபவங்கள். தனி மனிதன் தனது அனுபவங்களை கலையின் மூலமாக பதிவு செய்ய விரும்புகிறான். சமூகமும் பண்பாட்டு அனுபவங்களை கலையில் பதிவு செய்ய விரும்புகிறது. விழுமியங்கள். கலை தனி மனித அனுபவத்தின் வெளிப்பாடு ஆகும். அது சமூக பண்பாட்டு விழுமியங்களை தாங்கியதாகவும் காணப்படுது. சமூக யதார்த்தம். தனி மனித ஆளுமையுடன் சேர்ந்து கலையாக உருவெடுக்குது. அது சமூகத்தின் பண்பாட்டு கூறுகளை கொண்டதாகவும் காணப்படுது. குழப்பத்திற்கு காரணம். கலை என்பது ஒரு எளிமையான சொல். இதனை பல நேரங்களில் தவறான இடங்களில் தவறான பொருள்களில் பயன்படுத்துகிறோம். இதுவே பல்வேறு குழப்பங்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. புரிதலில் குழப்பம். அன்றாட வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் அழகானவை அனைத்தையும் நாம் கலை என்று அழைக்கின்றோம். எல்லா கலைகளும் அழகானவையாக தான் இருக்கும் என்று நினைக்கிறோம். அழகாக இல்லாதவை கலை அல்ல என்று நம்புகிறோம். அசிங்கமானவை கலைக்கு எதிரானவை என்று நம்புகிறோம். இவையே கலை பற்றிய புரிதலில் குழப்பங்களை ஏற்படுத்துகிறது. கலை பிரிவுகள்: இசை, நடனம், சிற்பம், நாடகம், சினிமா, கூத்து, தொலைக்காட்சி, வானொலி, ஒலிப்பதிவு, புகைப்படம், அச்சுப்பதிவு ஆகிய அனைத்தும் கலை என்று அழைக்கப்படுகிறது. இவற்றை பயன்கலைகள், நுண்கலைகள் என்கிற பிரிவுகளாக பிரிக்கலாம். பிரிவுகளில் குழப்பம். ஒரே கலை வகை அது கையாளப்படும் விதத்தை பொறுத்து பயன்கலையாகவும் நுண்கலையாகவும் மாறுகிறது. ஒரு காலத்தில் நுண்கலையாக இருந்த ஒன்று இடையில் பயன்கலையாக மாறி மறுபடியும் நுண்கலையாக மாறுவதும் உண்டு. கலையில் குழப்பங்கள் வருவதற்கு காரணம் இதுதான். படைப்புகள். கலை என்பது புறப்பொருள் ரீதியான வடிவமும் அகப்பொருள் ரீதியான வடிவமும் கலந்து படைக்கப்படுகிறது.
அன்புடன் சிவா. Thank you.